السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்று நாம சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய சிறப்புகளையும் அது தொடர்பான சில தகவல்களையும் நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்து வாங்க, சூரத்துல் ஃபாத்திஹா ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று முஸ்ஹப்ல எழுதப்பட்டிருக்கும். பொதுவாகவே நிறைய சூறாக்களுடைய ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பராத்தை தவிர, இந்த தௌபாவுடைய அந்த ஒரு அத்தியாயத்தை தவிர மற்ற எல்லா அத்தியாயத்திலையும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு எழுதியிருக்கும். அதே மாதிரி தான் சூரத்துல் ஃபாத்தியாவும் எழுதப்பட்டிருக்கு. ஆகவே இந்த பிஸ்மில்லாவை குறித்து சில விவரங்களை நாம தெரிந்து கொள்வோம். பிஸ்மில்லா என்ற வார்த்தையில நீங்க பார்த்தீங்கன்னா இது மிக முக்கியமான விஷயத்தை நமக்கு சொல்லுது. பிஸ்மில்லானா என்ன? அல்லாஹ்வுடைய பெயரால் அப்படின்னு அர்த்தம். மார்க்கத்துல சில காரியங்களை குறித்து, சில காரியங்கள் என்பதை விட அநேக காரியங்கள்ல பிஸ்மில்லா என்ற வார்த்தையை மார்க்கம் பயன்படுத்த சொல்லுது. இது சம்பந்தமா பாத்தீங்கன்னா ஒரு ஹதீஸ் கூட வருது. அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் சொன்னாங்க, குல்லு அம்ரின் லா யப்தஉ ஃபீஹி பிஹம்தில்லா பில்ஹம்துலில்லாஹ் ஃபஹுவ அப்தர். அதாவது எந்தெந்த காரியங்கள்ல பிஸ்மில்லா சொல்லப்படலையோ அந்த காரியம் குறையுடையதாகும், முழுமை பெறாததாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் கூறியதாக ஒரு ஹதீஸ் வருது. ஆனா அந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது பலவீனமான ஹதீஸா இருக்கு. ஆனாலும் கூட நிறைய ஆதாரபூர்வமான ஹதீஸுகள்ல பார்க்கலாம், பல காரியங்களை செய்யும் போது பிஸ்மில்லா என்கின்ற வார்த்தையை மார்க்கம் சொல்ல சொல்லுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிடும் போது, அதே மாதிரி ஒரு பிராணி நம்ம அறுக்க போகும்போது, ஒது செய்து கொள்ளும் போது, அதே மாதிரி ஒரு சில காரியங்கள்ல மார்க் என்ன செய்யுது, இந்த பிஸ்மில்லான்ற வார்த்தையை சொல்வதற்கு நமக்கு அநேக விஷயங்கள்ல மார்க்கம் சொல்லியிருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். பிஸ்மில்லானா அதுக்கு என்ன அர்த்தம் என்று நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, பிஸ்மில்லா என்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பெயரால் என்று அர்த்தம். ஆக இங்க நாம பிஸ்மில்லான்ற வார்த்தையை சொல்லும்போது நம்ம என்ன சொல்ல வரோம்? நான் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். உதாரணத்துக்கு குர்ஆன் ஓத போறேன், அக்ரா பிஸ்மில்லா, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நான் குர்ஆனை ஓதுறேன். அதே மாதிரி நான் வந்து ஒரு பிராணி அறுக்க போறேன், பிஸ்மில்லான்னு சொல்றேன், அஸ்பஹு பிஸ்மில்லா, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நான் அறுக்கிறேன் என்று அதனுடைய பொருள். அப்ப நம்ம எந்த காரியத்தை சொல்றோமோ அந்த காரியத்தை குறிப்பிடுறதுக்காக வேண்டி இந்த வார்த்தை என்ன செய்யப்படும், அதனுடைய வினைச்சொல் மறைக்கப்பட்டிருந்தாலும் நாம் ஒரு விஷயத்தை நாடும் போது பிஸ்மில்லா சொல்லிட்டா அதுக்கு அர்த்தம் என்ன? இந்த காரியத்தை செய்வதற்கு நான் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு ஆரம்பிக்கின்றேன் என்று அர்த்தம். அடுத்து வாங்க, இந்த பிஸ்மில்லால அல்லான்ற வார்த்தை இருக்கு. அல்லான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, அல்லான்ற வார்த்தை இது அல்லாஹ் அவனுக்காக சூட்டிய ஒரு பெயர்.
இந்த பெயர் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்குமே பயன்படுத்தப்படாது. அல்லான்ற வார்த்தை அல்லாஹ் அவனுக்கே சூட்டிய பெயர். இதுக்கு என்ன அர்த்தம்? வணக்கத்திற்குரியவர் என்று அர்த்தம். அல்லான்ற வார்த்தை அல்லான்ற வார்த்தை வந்துச்சு, அதுக்கு என்ன அர்த்தம்? வணக்கத்துக்கு உரியவன் என்று அர்த்தம். அடுத்து பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அர் ரஹ்மான் என்றால் என்ன? அர் ரஹ்மான் என்று சொன்னால் அதாவது முழுமையாக அல்லாஹ் அருளை சூழ்ந்து இருப்பவன், முழுமையான அருளை தரக்கூடியவன் என்று அர்த்தம். அர் ரஹீம் என்று சொன்னால் என்ன? அல்லாஹ் அவனுடைய அடியார்கள் யாருக்கு நாடுகின்றானோ அவர்கள் மீது அருள் புரிவான் என்று அர்த்தம். அப்ப நம்ம பார்த்தோன்னு சொன்னா அர் ரஹ்மான் அர் ரஹீம் ரெண்டுமே ஒரே வினை சொல்லிட்டு ஒரே மூல வார்த்தையில தான் வந்திருக்கு. ரஹீம என்கின்ற வார்த்தையில தான் வந்திருக்கு. ஆனா என்ன, ரஹ்மான் என்பது ஃபஅலான் என்கின்ற அந்த ஒரு அமைப்புல வரும். ரஹீம் என்பதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மாதிரி இல்லை. என்ன வித்தியாசம்? ரெண்டுமே அருள் புரிவது தான். என்ன வித்தியாசம்னா, ரஹ்மான் என்பது அல்லாஹ் அருள் புரிபவன். இந்த உலகத்துல அல்லாஹ் முஃமின்கள் காஃபிர்கள் எல்லார் மீதும் அருள் புரியலாம். எப்படி? உதாரணத்துக்கு பஞ்சம் ஏற்படுது, மழையை பொழிய வைக்கிறான். இந்த மழை முஃமின்களுக்கும் அருளாக இருக்குது, காஃபிர்களுக்கும் அல்லாஹ் அதன் மீது அருள் புரிகிறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், அவருக்கு அல்லாஹ் தஆலா ஷிஃபாவை தர்றான். இதெல்லாம் என்ன? அல்லாஹ் அருள் புரிவது. அந்த செயல்கள் இதெல்லாம் அல்லாஹ்வுடைய அருள் புரிவதை நமக்கு தெரியப்படுத்துது. அடுத்து பாருங்க, அர் ரஹீம், அல்லாஹ் அளவற்ற அருளாளன். இதுவும் அருள் தான். என்ன வித்தியாசம்? ரஹ்மான் என்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் காஃபிர்கள் எல்லார் மீதும் அல்லாஹ் அருள் புரியக்கூடியவன். ஆனா ரஹீம் என்பது மறுமையில அல்லாஹ் முஃமின்களுக்கு மட்டுமே அருள் புரிவான். அவங்கள மட்டுமே மன்னித்து என்ன செய்வான்? நரகத்திலிருந்து இருந்தா வெளியேற்றிடுவான். நரகத்துக்கு போறவங்க நரகத்துல போகாம தடுத்து அவங்க மீது அருள் புரிவான் அப்படின்றத நாம பார்க்கலாம். ஆகவே அல்லாஹ் தாலாவுக்கு அர் ரஹ்மான் ரஹீம் அருள் புரிபவன் என்கின்ற பண்புகள் இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கணும். இஸ்லாமிய மார்க்கத்துல அஹ்லு சுன்னான்னு சொல்லக்கூடிய கொள்கையில் உள்ளவங்க சஹாபாக்கள், தாபீன்கள், அத்பா தாபீன் வழியில வந்த எல்லாருமே அல்லாஹ் அருள் புரிபவன் என்பதை ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. சில வழிகேடர்கள் இஸ்லாமிய மார்க்கத்துல தவறான பாதையில போனவங்க என்ன பண்ணாங்கன்னா, அல்லாஹ்வுடைய சில பண்புகளுக்கு இந்த மாதிரி அல்லாஹ் அருள் புரிபவன், அர் ரஹ்மான் ரஹீம் இதெல்லாம் அல்லாஹ்வுடைய பண்புகள் கிடையாதுன்னு மறுத்தார். என்ன காரணம்? அல்லாஹ் எந்த அளவுக்கு வல்லமை உள்ளவன், எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவன், அவன் போய் அருள் புரிவான், அவன் போய் மக்கள் மீது அருள் புரிவான்னு சொன்னா இது பலகீனமானது என்கின்ற மாதிரி ஒரு இதை உருவாக்குனாங்க, ஒரு சிந்தனை ஏற்படுத்துறாங்க. அல்லாஹ் இந்த அளவுக்கு ஆற்றல் பெற்றவன், அவன் போய் மக்கள்கிட்ட போய் அவங்க மீது அருள் புரியுறான், அவங்க மீது அருள் செய்யறான்னு சொன்னா இது என்ன ஒரு பலகீனமான விஷயமா இருக்கும், இது மனிதன்கிட்ட தான் இருக்கும், இதை நம்ம அல்லாஹ்வுக்கு சொல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்க. இது தவறான போக்காகும். உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மனிதன்ட்டே பார்க்கலாம். அல்லாஹ் படைத்த படைப்பினத்துல கூட சிலருக்கு அதிகாரம் இருக்கும். ஒரு ஆட்சியாளர் இருப்பான், ஒரு அரசன் இருப்பான், ஒரு மன்னர் இருப்பான். அவனுக்குன்னு சில அதிகாரம் இருக்கும், அவனுக்குன்னு சில பவர் இருக்கும். அதெல்லாம் இருந்தா கூட அவன் சிலரை மன்னிப்பான், சிலர் மீது அருள் புரிவான். அப்போ படைப்பினத்திலேயே ஒருவன் அதிகாரத்தை பெற்றிருக்கும் போது மன்னிக்கக்கூடிய பண்பு அவனிடத்துல இருந்தா அந்த மக்கள் எப்படி சரியானதா பார்ப்பாங்களோ, நல்ல விஷயமா பார்ப்பாங்களோ. படைப்பார் என்பவன் படைப்பினத்தோடு ஒப்பிடவே முடியாது. வலில்லாஹி மஸலுல் ஆலா, அல்லாஹ்விற்கு உயர்ந்த உதாரணங்கள் பண்புகள் இருப்பதா அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் தஆலா ஒரு பக்கம் வல்லமையானவன், வலிமை உடையவன், அல் ஜப்பார் அல் அசீஸ் என்று ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்ன, அல்லாஹ் அர் ரஹ்மான் அர் ரஹீம், அருள் புரியக்கூடியவன் என்பதெல்லாம் நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். அடுத்து வாங்க, ரெண்டாவது, மனிதர்களும் அருள் புரியுறாங்க, மனிதர்களும் சிலர் மீது இரக்கம் காட்டுறாங்க, அல்லாஹ்வும் இரக்கம் காட்டுறான். ரெண்டு பேரும் ஒன்னாயிடுமே அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்? அல்லாஹ்வுடைய பண்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயத்தை நல்லா விளங்கிக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லைஸ கமிஸ்லி ஷைஉன் வஹுவ ஸமீஉல் பஸீர். அல்லாஹ்வை போன்று எதுவுமே இல்லை. அல்லாஹ் கேட்பவன், பார்ப்பவன். இப்ப நாமளும் கேட்கிறோம், நாமளும் பார்க்கிறோம். அல்லாஹ்வும் கேட்பதா சொல்றான் குர்ஆன்ல, அல்லாஹ்வும் பார்ப்பதா சொல்றான். மனிதர்கள் மாதிரி அல்லாஹ் கேட்பானா? மனிதர்கள் மாதிரி அல்லாஹ் பார்ப்பானா? மாட்டான். ஏன்? அதுக்கு முன்னாடி அல்லாஹ் சொல்லிட்டான், அவனை போன்று எதுவுமே இல்லைன்ட்டான். அப்ப அவனை போன்று எதுவுமே இல்லைன்னா அல்லாஹ்வுக்கு கேட்கக்கூடிய பண்பு இருக்கு, அவனை மாதிரி யாராலையும் கேட்க முடியாது. அல்லாஹ்வுக்கு பார்க்கக்கூடிய பண்பு இருக்கு, அவனை மாதிரி யாராலையும் பார்க்க முடியாது. அதே மாதிரிதான் அல்லாஹ் அருள் புரியக்கூடியவன், இரக்கம் காட்டக்கூடியவன், இரக்கம் என்ற பண்புடையவன். இது மனிதனுக்கு இருந்தாலும் அல்லாஹ் மாதிரி யாராலும் இரக்கம் காட்ட முடியாது. அல்லாஹ் இரக்கம் காட்டுவது வேற, மனிதன் இரக்கம் காட்டுவது வேற. படைப்பினத்தையும் படைப்பாளனையும் ஒருபோதும் நாம் ஒப்பிடவே முடியாது என்பதை என்ன செய்யலாம், நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து வாங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்கின்ற இந்த வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, இந்த வாக்கியம் இது வந்து சூரத்துல் ஃபாத்தியாவுல உள்ள ஒரு வசனமா அல்லது தனியான ஒரு வசனமா என்பதுல மார்க்க அறிஞர்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு இருக்கு. குர்ஆன்ல நீங்க பாத்தீங்கன்னா சில குர்ஆன்ல சூரத்துல் ஃபாத்தியாவை போட்டிருக்கும் போது மத்த சூரா கூட இல்ல, சூரா ஃபாத்தியாவுக்கு மட்டும் பிரத்யேகமா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் போட்டு நம்பர் ஒன்னு, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நம்பர் ரெண்டு அப்படிதான் போடுவாங்க ஒரு சில குர்ஆன் முஸ்ஹாஃப்ல பாத்தீங்கன்னு சொன்னா. அப்போ சூரத்துல் ஃபாத்தியா என்பது சூரா பிஸ்மில்லா என்பது சூரத்துல் ஃபாத்தியாவுடைய ஒரு வசனமா அல்லது அது ஒரு தனி வசனமா என்பதுல அறிஞர்கள் மத்தியில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, இது சூரத்துல் ஃபாத்தியாவுல உள்ள அந்த வசனங்கள்ல ஒரு வசனம். சூரா ஃபாத்தியாவுல வசனங்கள் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த வசனத்தை ஒரு வசனம் தான் என்ன ஆரம்ப வசனம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதனால தான் குர்ஆனை ஓதும் போது அவங்க என்ன செய்வாங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ன்ற சத்தமாவே சொல்லுவாங்க. குறிப்பா ஷாஃபி மதஹப்ல பாத்தீங்கன்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும் போது சத்தமா தான் சொல்லுவாங்க. அவங்களுடைய இது என்ன, அவங்களுடைய ஆய்வுப்படி சூரத்துல் ஃபாத்தியாவு அதுல வந்து பிஸ்மில்லான்ற வார்த்தை சேர்ந்திருக்கு, அது ஒரு வசனம் என்று சொல்றாங்க. வேறு சில அர்த்தம் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அது வந்து சூரத்துல் ஃபாத்தியாவுடைய வசனங்கள்ல ஒரு வசனம் கிடையாது. அது எப்படி குர்ஆன்ல அது தனி ஒரு வசனம், எப்படி குர்ஆன்ல ஒவ்வொரு சூறாவையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா இருக்கும், தௌபா என்ற அந்த ஒன்பதாவது அத்தியாயத்தை தவிர மற்ற எல்லா அத்தியாயத்துக்கும் பிஸ்மில்லா ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரிதான் அது இருக்கே தவிர தனி ஒரு வசனம் தானே தவிர அது சூரத்துல் ஃபாத்தியாவோடு தொடர்புள்ள வசனம் கிடையாது, அது வேற. சூரத்துல் ஃபாத்தியா தனியான ஏழு வசனம் இருக்கு, அது சூரத்துல் ஃபாத்தியா வராது என்கின்ற கருத்தையும் சிலர் கொண்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு கருத்துல பாத்தீங்கன்னு சொன்னா சூரத்துல் ஃபாத்தியாவுல பிஸ்மில்லா வராதுன்ற கருத்து தான் மிக மிக சரியானது, மிக ஏற்புடையது. ஏன்னா நம்ம பார்க்கிறோம் ஹதீஸ்ல ஒரு சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்வே கூறுவதாக, கால அல்லாஹு தஆலா கஸம்து ஸலாத்த பைனி வ பைன அப்தி நிஸ்பைன், நான் தொழுகையை, அதாவது சூரத்துல் ஃபாத்தியாவை எனக்கும் என்னுடைய அடியார்களுக்கு மத்தியில இரண்டாக பிரித்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றதாக, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்வதாக என்ன சொல்றாங்கன்னா, வலி அப்தி மா சஅல், என்னுடைய அடியார் எதை கேட்கிறாரோ அவருக்கு நான் கொடுப்பேன். வைதா கால அப்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அடியார் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொன்னா, கால அல்லாஹு தஆலா ஹமிதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். வைதா கால ரஹ்மான் ரஹீம், அடியார் ரஹ்மான் ரஹீம் ஓதுனா, கால அல்லாஹு தஆலா, அல்லாஹ் கூறுவான், அஸ்னா அலைய அப்தி, என்னுடைய அடியான் என்னை துதித்து விட்டான் என்று. அப்ப இந்த வசனத்தை ஹதீஸ் எல்லாம் கவனமா பாத்தீங்கன்னா சூரத்துல் ஃபாத்தியாவை சொல்றாங்க ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வே சொல்வதாக சூரத்துல் ஃபாத்தியாவெல்லாம் ரெண்டா பிரிச்சிருக்கிறாங்க. எப்படி? அடியான் அல்ஹம்து சொன்னா அப்படின்னு ஆரம்பிக்குது இந்த ஹதீஸ்ல. அப்ப நல்லா விளங்கணும், அல்ஹம்து என்பது சூரத்துல் ஃபாத்தியாவோட ரெண்டாவது வசனமா இருந்து பிஸ்மில்லா முதல் வசனமா இருந்தா அந்த ஹதீஸ்ல என்ன வந்திருக்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அல்லாஹ் சொன்னதை எப்படி சொல்லியிருக்கிறோம்? முதல்ல பிஸ்மில்லாவை பத்தி குறிப்பிட்டிருக்கிறோம், பிஸ்மில்லாவை பத்தி சொல்லவே இல்லை. முதல்ல எது சொல்லி சொல்றதாங்க ரசூலுல்லாஹ், அல்லாஹ் சொன்னதாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்போ பிஸ்மில்லா என்பது சூரத்துல் ஃபாத்திஹா உள்ள ஒரு வசனம் இல்லை என்பதை இதுல இருந்து தெளிவாக அறியலாம். இன்னொரு ஹதீஸ் பாருங்க, சஹீஹ் முஸ்லிம்ல வருது.
அனஸ் இப்னு மாலிக் அறிவிக்கிறாங்க, சொல்றாங்க, சல்லைத்து ஹல்ஃபன் நபி வ அபீ பக்ர் வ உமர் வ உஸ்மான் ஃபகானு யஸ்தப்திஹூன அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா யத்குரூன பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஃபீ அவ்வல் கிராஅ வலா ஃபீ ஆகிரிஹா. சொல்றாங்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி தொழுதேன், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இவங்களுக்கு பின்னாடிலாம் நான் தொழுதேன். ஆனா அவங்க யாருமே பிஸ்மில்லாஹ்னு சொல்லி தான் ஆரம்பிச்சிருக்காங்க தவிர, அந்த இது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லி தான் ஆரம்பிச்சிருக்காங்க தவிர பிஸ்மில்லாஹ்னு சொல்லவே இல்லை. நான் இவங்க பின்னாடி இருந்து தொழுதேன். இவங்க எப்படி ஆரம்பிப்பாங்க? தொழுவை ஆரம்பிக்கும் போதே ஓதும் போது முதல்ல எதை ஓதுவாங்க? என்ன வசனத்தை ஓதுவாங்க? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுவாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஓத மாட்டாங்க. அப்ப என்ன விளங்குது? பிஸ்மில்லா என்பது சூரத்துல் ஃபாத்திஹாவுல உள்ள ஒரு வசனம் கிடையாது, அது ஒரு தனி வசனம். எப்படி ஒவ்வொரு சூறாவுக்கு முன்னாடி அல்லாஹ் தனியா அந்த வ-, சூரத்துல் அது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்றானோ அது மாதிரிதான் சூரத்துல் ஃபாத்திஹாவுல சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்து தான் மிக மிக சரியானதாகவும் வலுவானதாகவும் இருக்குது அப்படின்றத நாம பார்க்கிறோம். ஆகவே பிஸ்மில்லா என்பது ஒவ்வொரு சூறாக்கு இருக்கக்கூடிய தனியான ஒரு வசனம் போன்றுதான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. அது சூரத்துல் ஃபாத்திஹாவில் உள்ள ஒரு விஷயம் இல்லை அப்படின்றத நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து வாங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்கின்ற வார்த்தையை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா புகழ் அனைத்தும் அகிலத்தின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரித்தானது என்று நாம சொல்றோம். இந்த இடத்துல அல்ஹம்து என்ற வார்த்தையை நாம சொல்லும் போது புகழ் அல்லாஹ்வுக்கு புகழ் அனைத்தும் உரித்தாகுக. அல்லாஹ்வை நம்ம புகழ்றோம்னா அந்த புகழ் இரண்டு காரணங்களால் அல்லாஹ்வை நம்ம புகழ்றோம். அல்லாஹ்வை நம்ம ஏன் புகழ்றோம்? இரண்டு காரணங்களுக்காக வேண்டி அல்லாஹ்வை புகழ்றோம். முதல்ல என்ன? முழுமையான புகழுக்கு சொந்தக்காரன் அவன் மட்டும்தான். அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே முழுமையான புகழுக்கு சொந்தக்காரன் கிடையாது. ஏன்? நீங்க எந்த ஒரு மனிதனை எடுத்துக்கிட்டாலும் அவன் எவ்வளவுதான் அவன்கிட்ட நல்ல பண்புகள் இருந்தாலும் மனிதன்ற அடிப்படையில சில குறைகளும் சில இயலாமைகளும் சில பாதிப்புகளும் அவன்கிட்ட இருக்கும். இதுல யாரும் விதிவிலக்கு கிடையாது. ஆனா அல்லாஹ் புகழுக்குரியவன். எப்படி? அவனுடைய தாத், தாத்துன்னா அவனுடைய, அஹ், உள்ளமையில, அவனுடைய சிஃபாத், அவனுடைய பண்புகள்ல, அவனுடைய செயல்கள்ல அனைத்திலுமே அல்லாஹ் முழுமையானவன். ஆகவே அல்லாஹ் புகழுக்குரியவன் சொன்னா முழுமையான புகழுக்குரிய அல்லாஹ் தான். இதுல வேற யாருமே வரமாட்டாங்க. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலில்லாஹில் மஸலுல் ஆலா, அல்லாஹ்விற்கு உயர்ந்த பண்புகள் இருப்பதை அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ்வுடைய புகழ் என்பது அவனை போன்று வேறு யாருமே அதுல வரமாட்டாங்க. ஆகவேதான் முழுமையான புகழுக்குரியவன் அல்லாஹ் மட்டும்தான். ஏன்? அல்லாஹ்வுடைய பண்புகள் அனைத்துமே முழுமையானது. ஹம்த் என்பது ஒரு பண்பு, அல்லாஹ்வுடைய ஒரு சிஃபத்து. அப்ப எப்படி மற்ற பண்புகள் அல்லாஹ் முழுமையானவனா இருக்கிறானோ அதே மாதிரி இதுலையும் முழுமையானவனா இருக்கான். உதாரணத்துக்கு பாருங்களேன், அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் வந்து உயிரோடு இருப்பவன், நித்திய ஜீவன். எந்த அளவுக்குன்னா அல்லாஹ் குர்ஆன்ல தெரியப்படுத்துறான், லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம், அவனுக்கு சிறு தூக்கமோ பெரு தூக்கமோ வராது. அல்லாஹ் எப்படிப்பட்டவன்னா சின்ன தூக்கம் கண்ணை மூடி முழிக்கிறது அது கூட இல்ல, பெரிய தூக்கமும் கிடையாது. அப்ப அல்லாஹ் எந்த அளவுக்கு நித்திய ஜீவன், எந்த அளவுக்கு உயிரோடு இருக்கிறவன் சொன்னா மரணம் என்பது கிடையாது, தூக்கம் என்பது கிடையாது. ஆகவே முழுமையான பண்பை கொண்டவன். அதே மாதிரி பாருங்க, அல்லாஹ் தஆலா சொல்றான் குத்ரத், ஆற்றல் பெற்றவன். அல்லாஹ் எப்படிப்பட்ட ஆற்றல் பெற்றவன்? இன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றல் பெற்றவன். குர்ஆன் இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், வமா கான அல்லாஹு லியுஅ்ஜிஸஹு மின் ஷைஇன் ஃபிஸ் ஸமாவாதி வலா ஃபில் அர்த் இன்னஹு கான அலீமன் கதீரா. வானத்திலோ பூமியில உள்ள எந்த ஒன்றாலும் அல்லாஹ்வை தோல்வியுற அடைய செய்ய முடியாது. வானத்திலேயோ பூமியில உள்ள எந்த ஒன்றாலும் அல்லாஹ்வை தோல்வியுற செய்ய முடியாது என்று சொல்லி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அப்ப ஏன் அல்லாஹ் புகழுக்குரியவன் என்று சொன்னால் அதுக்கான முழுமையான காரணம், அவன் தான் முழுமையான புகழுக்குரியவன், அவனை தவிர வேறு யாருமே இல்ல. ரெண்டாவது ஒரு காரணம் என்ன, அல்லாஹ் ஏன் புகழுக்குரியவன் சொன்னா அவன் அடியார்கள் மீது செய்த அருட்கொடை, அடியார்கள் மீது செய்திருக்கக்கூடிய அருட்கொடை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமா பிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமின் அல்லாஹ். பதினாறாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி மூணாவது வசனத்துல, உங்களுக்கு என்னெல்லாம் அருட்கொடை இருக்குதோ அதெல்லாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்கு உள்ளது. ஒரு மனிதன் என்னதான் வசதி வாய்ப்புகளையும் என்னதான் சுகபோகங்களையும் என்னதான் அதிகாரங்களையும் பெற்றாலும் அவன் என்னதான் சிறப்புகளை பெற்றாலும் இது எல்லாம் யாரு கொடுக்கறது? அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கறது. ஒரு மனிதன் தன்னுடைய சொந்த முயற்சியினால மட்டுமோ தன்னுடைய அறிவினால மட்டுமோ எந்த ஒன்றையும் பெற்ற முடியாது. பார்க்கிறோம், எத்தனையோ பேர் புத்தியில வந்து குறைவானவங்க தான் இருப்பாங்க, சாதாரணமானவங்க தான் இருப்பாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு நிறைய செல்வத்தையும் நிறைய உடல் ஆரோக்கியத்தையும் நிறைய வளங்களையும் கொடுத்துருப்பான். எவ்வளவு பேர் அவங்கள விட புத்தியுள்ளவங்களா இருப்பாங்க, ஆனா அவங்க அவங்கள விட மிக குறைவானவங்களா இருப்பாங்க பல விஷயங்கள். அப்போ அல்லாஹ் தான் நமக்கு அருட்கொடைகளை தரவன், ஆகவேதான் அவன் புகழுக்குரியவன். அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க பாருங்க, சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், இன்னல்லாஹ லயர்தா அனில் அப்தி யஅகுலு அல்-அக்லத வ யஹ்மதுஹு அலைஹி வ யஷ்ரபு ஷர்பத ஃபயஹ்மதுஹு அலைஹா. ஒரு அடியான் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா ஒரு அடியான் உணவு உண்ணும் போது அதுக்காக வேண்டி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் புகழுக்குரியவன் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த மனிதனை பொருந்திக் கொள்றான். உணவையும் அல்லாஹ் கொடுத்துடுறான். கொடுத்துட்டு அவன் சாப்பிடும் போது அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னா அல்லாஹ் அந்த அடியானை பொருந்திக் கொள்றான். எதையாவது குடிக்க அல்லாஹ் அவனுக்கு கொடுக்குறான். குடிச்சதுக்கு அப்புறம் அவன் அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னா அல்லாஹ் அந்த மனிதனை பொருந்திக் கொள்றான். இப்ப எந்த அளவுக்கு அல்லாஹ் மனிதர்களுக்கு அருட்கொடைகளையும் எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கிருபையும் செய்திருக்கிறான் அப்படின்றத பார்க்கிறோம். ஆகவேதான் அல்லாஹ் புகழுக்குரியவன், முழுமையான புகழுக்குரியவனா என்ன, அதுக்கு காரணம் இதுதான், அவன் அடியார்கள் மீது செய்த அருள். இந்த மாதிரி ஒரு அருளை யாராலும் செய்ய முடியாது. காவிர்களுக்கு கூட அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த பூமியில வாழும் போது அவங்களுக்கு பல நியமத்துகள் அல்லாஹ் கொடுக்கிறான். அடுத்து பாருங்க, அல்லாஹ் புகழுக்குரிய, எப்படிப்பட்ட புகழுக்குரியவன்? அல்லாஹ் ஒரு மனிதன் புகழும் போது அவன் மீது நேசத்தோடவும் கண்ணியத்தோடும் நம்ம புகழணும். அல்லாஹ் நம்ம எப்படி புகழணும்? அவன் மீது நேசத்தோடவும் கண்ணியத்தோடும் புகழணும். ஏன்? இப்போ ஒரு மனிதன் என்ன செய்வான், இன்னொரு மனிதனை புகழ்வான், ஒரு அரசியல்வாதியை புகழ்றான். அதுக்கு என்ன இருக்கும்? கண்ணியமோ நேசமோ இருக்காது. அதுக்கு எங்கேயாவது ஒரு ஆதாயம் இருக்கும். இவனை கொண்டு சில வேலைகள் நமக்கு நடக்கும், இவன் மூலமா சில காரியங்களை நம்ம சாதிக்கலாம், இவனை கொண்டு சில ஆதாயங்களை பெறலான்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அல்லாவை புகழும் போது ஒருத்தனுக்கு அந்த எண்ணம் இருக்கக்கூடாது. அல்லாஹ் முழுமையான புகழுக்குரியவன். ஏன்? அவன் மீது நாம வைத்திருக்கக்கூடிய அன்புனால் நம்ம அவனை புகழ்றோம், அவன் மீது நாம வைத்திருக்கக்கூடிய கண்ணியத்தினால் நம்ம புகழ்றோம். ஆக அல்லாஹ் புகழுக்குரியவன் என்று சொன்னால் அந்த புகழானது அவன் மீது உள்ள அன்பு மற்றும் கண்ணியம் ஆக இரண்டோடும் சேர்த்திருக்க வேண்டும். அடுத்து பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் அல் அல்லாஹ்ன்ற வார்த்தைக்கு நம்ம ஏற்கனவே அர்த்தத்தை பார்க்கிறோம். அப்போ ஒரு அடியானுக்கு பார்க்கிறோம் ஹதீசுகள்ல, இப்னு மாஜா வரக்கூடிய ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஒரு அடியானுக்கு சந்தோஷமான செய்தி கிடைத்தால் அவன் என்ன சொல்லட்டும்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி பினிஅமதிஹி தத்திம்மு ஸாலிஹாத். அதே மாதிரி ஒரு துக்கமான செய்தி, மாற்றமான செய்தி கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். நல்லதோ கெட்டதோ ஒரு அடியான் எல்லா நிலைகள்லையும் அல்லாஹ்வை புகழக்கூடியவனா இருக்கணும். சந்தோஷம் வந்தாலும் சரி, துக்கம் வந்தாலும் சரி, எல்லா நிலைகளையுமே ஒரு அடியான் அல்லாஹ்வை புகழக்கூடியவனா இருக்கணும். அடுத்து பாருங்க, அல்லாஹ் தஆலா அடுத்து தெரியப்படுத்துறான், ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இரட்சகனாகிய ரப்பு என்று அல்லாஹ் சொல்றான். ஆலமீனா என்ன? அகிலம் என்று அர்த்தம். அரபியில அல் ஆல் ரப் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா மூணு விஷயங்கள் சேர்த்திருப்பாங்க அரபி மொழியில. ரப் என்ற வார்த்தை யாருக்கு பயன்படுத்துவாங்கன்னா, யார் படைப்பாளனாக இருப்பானோ, படைப்பானோ, யார் எஜமானாக, யார் அரசனாக இருப்பானோ அவனுக்கு இந்த வார்த்தை பயன்படுத்துவாங்க. யார் காரியங்களை திட்டமிடக்கூடியவனா இருக்கானோ அவனுக்கு தான் ரப் என்று சொன்னால் படைப்பவன், ஆட்சியாளன், அரசன் மற்றும் காரியங்களை திட்டமிடுபவன். இந்த மூன்று பண்பையும் உள்ளடக்கியவனுக்கு தான் ரப் என்ற வார்த்தை பயன்படுத்துவாங்க. இந்த வார்த்தை அல்லாஹ்வை தவிர யாருக்குமே இந்த பண்பு பொருந்தாது. ஏன்? உலகத்துல யார் யாரையும் எதை எதையோ வணங்கிட்டு இருக்காங்க. அதை வணங்குவதையெல்லாம் அவங்க தான் உருவாக்குனாங்களே தவிர அவை எதுவும் அவங்கள உருவாக்கல, அவங்கள படைக்கல. இந்த படைப்பாளன் என்ற பண்பு அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹன் நாஸ் உபுது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மக்களே, நீங்கள் வணங்கணும். யாரை நீங்க வணங்கணும்? உங்களையும் உங்களுக்கு முன்னாடி உள்ளவங்களை படைத்தானே அவனை மட்டும்தான் நீங்க வணங்கணும். அப்ப வணக்கத்துக்கு தகுதியானவன் யாரா இருக்க முடியும்? யார் படைப்பாளனாக ரப்பா இருக்கிறானோ படைத்தானோ அவன் மட்டும்தான் இருக்க முடியும். யார் படைப்பாளனா இருக்க முடியும்? யார் உண்மையான வணக்கத்துக்கு தகுதியானவனா இருப்பானோ அவன் மட்டும்தான் படைப்பாளனா இருக்க முடியும். அப்ப உலகத்துல படைப்பார் அல்லாஹ்வை தவிர யாரும் கிடையாது. உலகத்துல வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நம்ம பார்க்கலாம். ஆகவே இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத பார்க்கணும். அடுத்து பாருங்க, இறுதியாக கடைசியாக அல் ஆலமீன். அல் ஆலமீன்னா என்ன? அகிலம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அனைத்து விஷயங்களும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அல்லாஹ்வை தவிர்த்து இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஆலமீன் என்பதுல வந்துடும். மலக்குமார்களுடைய உலகம் ஆலமுல் மலாய்க்கா, ஆலமுல் ஜின், ஜின்களுடைய உலகம், மலக்குமார்களுடைய உலகம், மனிதர்கள் வாழக்கூடிய உலகம், என்னென்ன ஜீவராசி இந்த உலகத்துல வாழுதோ இவை அனைத்தும் ஆலமீன்றதுல அடந்துரும். இந்த ஆலமீன்னு சொன்னா அகிலம், அகிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்கள், அல்லாஹ்வை தவிர்த்த அனைத்து விஷயங்களும் இதுல உள்ள அடங்கிடும். இப்ப இவை அனைத்திற்கும் யார் ரப்பா இருக்கிறா? அல்லாஹ் மட்டும்தான் ரப்பாக இருக்கிறான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆகவே கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்கின்ற இந்த வார்த்தையினுடைய தஃசீரை நம்ம பார்த்தோம். நம்ம எந்த விஷயத்தை சொன்னோமோ அது சரியான முறையில் புரிவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.